neerajchopra பயிற்சிக்கு 5.72 கோடி ரூபாய் செலவு. வினேஷ் போகத் பயிற்சிக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இந்தியா ஒரு வெள்ளி, 5 வெண்கலம் உட்பட மொத்தமாக 6 பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளது. துப்பாக்கிச் சுடுதலில் மனு பாக்கர், சரப்ஜோத் சிங், ஸ்வப்னில் குசலே ஆகியோர் 3 பதக்கங்களையும், இந்திய ஹாக்கி அணி வெண்கல பதக்கத்தையும், மல்யுத்தத்தில் அமன் ஷெராவத் வெண்கல பதக்கத்தையும் கைப்பற்றினார்கள். கடந்த ஒலிம்பிக் தொடரை போல் மீண்டும் தங்க மகன் neerajchopra தங்கப்பதக்கம் வெல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீமின் அபாரமான செயல்பாடுகளால் இந்தியாவின் neerajchopra வெள்ளியுடன் திரும்பினார். ஆனால் வெள்ளி பதக்கம் வென்றாலும் என்றும் neerajchopra தங்க மகன்தான் என்று ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்து கூறி வருகின்றார்கள். ஏனென்றால் தடகளத்தில் இந்தியா பெறும் இரண்டாவது ஒலிம்பிக் பதக்கம் இதுவாகும். இந்த 2 பதக்கத்தையும் neerajchopra தான் கைப்பற்றியுள்ளார். 2 ஒலிம்பிக்கில் பங்கேற்று 2 முறையும் பதக்கத்துடன் திரும்புவதால் பலருக்கும் இது ஊக்கமாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் neerajchopraவை போல் ஈட்டி எறிதலில் அசத்த வேண்டும் என்று இளைஞர்கள் பலரும் ஊக்கமடைந்துள்ளார்கள். தற்போது neerajchopraவின் பயிற்சி குறித்த தகவல் வெளிவந்துள்ளது. அந்த வகையில் பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் சிறப்பாக செயல்படுவதற்காக neerajchopra 2 இடங்களில் பயிற்சி மேற்கொண்டுள்ளார். முதலில் பஞ்சாப் மாநிலத்தில் அமைந்துள்ள பட்டியாலாவில் பயிற்சி மேற்கொண்ட neerajchopra அதன் பின் ஐரோப்பாவில் பயிற்சி மேற்கொண்டு வந்துள்ளார். இதற்காக மட்டுமே மத்திய விளையாட்டு அமைச்சகம் சார்பில் 5.72 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதேபோல் இந்திய ஹாக்கி அணியின் பயிற்சிக்கு 41.81 கோடியும், பெங்களூரில் உள்ள பிரகாஷ் படுகோனே அகாடமியில் பயிற்சி மேற்கொண்ட PV சிந்துவின் பயிற்சிக்கு 3.13 கோடி ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளது. அதேபோல் டெல்லியில் உள்ள கர்னி சிங் துப்பாக்கிச் சுடுதல் அகாடமியில் பயிற்சி மேற்கொண்ட மனுபாகரின் பயிற்சிக்கு 1.68 கோடி ரூபாவும், டேபிள் டென்னிஸ் வீராங்கனை மணிகா பத்ராவின் பயிற்சிக்கு 1.30 கோடியும், தமிழக வீரர் சரத் கமல் பயிற்சிக்கு 1.14 கோடி ரூபாவும், மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தின் பயிற்சிக்கு 70.45 கோடி ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.